இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஓய்வூதியர்கள், பிஎஸ்என்எல் ஓய்வூதியர்கள் இரண்டு முக்கியமான பிரச்சனைகளை முன்வைத்து நாடு முழுவதும் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ஒன்று, மத்திய அரசு ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்ட எட்டாவது ஊதிய குழு இன்றும் அது அறிவிக்கப்பட்ட அறிவிப்பில் இருக்கின்றது, இன்று அமைக்கப்படவில்லை. அதற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இன்றும் அரசாங்கத்துக்கு குறிப்பான என்பது கொடுக்கப்படவில்லை. இது ஓய்வூதிய மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்பதை தொடர்ந்து தள்ளி போயிட்டு இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வர வேண்டும். இப்ப அக்டோபர் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆயிடுச்சு. இன்னும் அந்த ஓய்வூதிய எட்டாவது ஊதிய குழு என்பது இன்றைக்கு அமைக்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால இது நிச்சயமாக அமைக்க அமைக்கப்பட்ட பிறகு குறைந்தபட்சம் பதினெட்டு மாத காலம் அதனுடைய அறிவிப்பு கொடுப்பதற்கு வரும். அது ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் இது அமலுக்கு வருகிற காரணத்தினால இது உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு மத்திய அரசு ஓய்வூதியர்களின் இயக்கத்தை நடத்தும். இரண்டாவதாக, கடந்த மார்ச் மாதம் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கக்கூடிய பென்ஷன் வேலிடேஷன் பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பென்ஷன் வேலிடேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓய்வூதிய மறுபரிசீலனை மசோதா சட்டம் என்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தின் இந்த சட்டத்தின் மூலமாக ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள், பிஎஸ்என்எல் போன்ற நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பொதுத்துறை ஓய்வூதியர்களுக்கும் இது இன்றைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஓய்வூதிய அந்த பே கமிஷனை வைத்து, அதை ஓய்வு பெறக்கூடிய தேதியினை வைத்து, பல்வேறு அம்சங்களை வைத்து ஓய்வூதியம் இரண்டாக பிரிக்கலாம். அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவேற்றப்பட்ட சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் அமலுக்கு வரும் சொல்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய உள்நோக்கத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வழங்கப்பட்ட நகாதா தீர்ப்பையும் இந்த சட்டம் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக்கின்றது. ஆகவே மத்திய அரசு ஓய்வூதியர்கள், பொதுத்துறை ஓய்வூதியர்கள் இதனை எதிர்த்து நாடு தழுவிய இயக்கம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம், பிரம்மாண்டமான மனித சமூக இயக்கங்களை நடத்தினோம், கருத்தரங்குகளை நடத்தியிருக்கின்றோம். இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்தித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து அவர்கள் மகஜர் கொடுத்து நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை நாங்கள் இன்றைக்கு எழுப்பி இருக்கின்றோம். அடுத்ததாக வரக்கூடிய அக்டோபர் பத்தாம் தேதி அன்றைக்கு டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒரு பிரம்மாண்டமான பேரணியை நடத்த இருக்கின்றோம். இதோடு சேர்ந்து நாடா உச்ச நீதிமன்றத்திலேயும் இந்த சட்டத்துக்கு எதிரான நீதி வழக்கு தொடுப்பது முடிவு செய்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் ரோட்டிலையும் சண்டை போடுறோம், கோர்ட்டிலையும் சண்டை போடுறோம், நாடாளுமன்றத்திலையும் சண்டை போடுகின்றோம். ஆக மும்முனை போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆக நிச்சயமாக இந்த ஓய்வூதிய மசோதா, இந்த ஓய்வூதிய வேலிடேஷன் பில் என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, அது மாநில அரசு ஊழியர்கள், மற்ற பொதுத்துறை ஊழியர்கள் அனைவருக்கான பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால இன்றைக்கு forum of civil pensioner association சொல்லக்கூடிய இந்த அமைப்பு என்பது நாடு தழுவிய போராட்டங்களை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு எங்களுக்கு பொதுமக்களுடைய ஆதரவை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் வேண்டுகோள் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்று Rajasekar, இந்த ஃபோரம் ஆஃப் சிவில் பென்ஷன் அசோசியேஷனுடைய மாநில Convener, தோழர் பாலசுப்ரமணி தலைவர், தோழர் அஹ், மோகன், தோழர் இளங்கோ, தோழர் ஜெயபாண்டியன், இவர்களெல்லாம் இதனுடைய செயல் தலைவர்கள். தோழர் கோவிந்தராஜன் இதனுடைய அஹ், இணை கன்வீனர்.